வணக்கம், welcome to Saraswathi channel. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்களா? மறக்காமல் Subscribe பண்ணுங்க. நம்ம திருப்பதி நடைப்பயணம் part.2 தான் பார்த்துட்ருக்கோம். திருப்பதியில் பார்த்திங்கன்னா ஆந்திராவில் நிறைய பார்த்திங்கன்னா வழி நீட்டுக்கு நிறைய கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அரச மரத்துக்கு வந்து மாங்கல்யம் கட்டியிருக்காங்க.
நம்ம ஊர்லலாம் பார்த்தா
மாங்கல்யம்னா மஞ்சள் கொம்பு. எப்போவுமே பார்த்திங்கன்னா வேப்ப மரத்தில் தான் இருக்கும்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க நடக்கிறதுக்கு.
இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நம்ம நடைப்பயணம் தான் பார்த்துட்ருக்கோம்.
இந்த இடம் வரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 10 ஆவறதுக்கு 10 நிமிஷம் இருக்கு. நடக்கிறதுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை. கண்டிப்பாக ரொம்ப டயர்ட்னஸ் தான் இருக்குது. கொஞ்ச நேரம் நிற்கிறோம், நடக்கிறோம், நிற்கிறோம்.
ஐயோ வாயாக்கா, இது வேற, இது வேற காஞ்சி கம்பு வந்து கொடுக்குற மாதிரி இது வேற.
பெருமாள் டெம்பிள்ஸ் நிறைய பேரே போன வீடியோவில் கேட்டீங்க, எப்படிங்க போனீங்கன்னு. 1 2 3 4 பாருங்க, 4 பேக் கையில் வச்சிருக்கிறதோட பார்த்தீங்கன்னா 5 பேகு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா 4 நாள் ஆகும் குளிக்கணும், நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் வண்டியிலேயே வந்துட்டோம். ஒருத்தர் வண்டியில் வந்தாங்க கூட, அதான் திங்ஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக நாங்கள் நடைப்பயணம் இப்போ மீண்டும் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சித்தூருக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம். போயிட்டே இருப்போம். போன வீடியோவில் நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் எப்படிங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னு. இதே மாதிரி தான் ஒரு தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டோம். எங்கள் கடையில் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி அவர் வந்து எங்களோட திங்ஸ் அனைத்தும் வண்டியில் வச்சுட்டோம். நாங்கள் தண்ணி ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டு, செல் அந்த மாதிரி முக்கியமான திங்ஸ் மட்டும் ஒரு ஹேண்ட்பேக்கில் எடுத்துக்கிட்டோம். மீதி எல்லாம் அந்த வண்டியில் போயிட்டுருக்கு, நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். குளிக்கிறதுக்கெல்லாம் கல்யாண மண்டபமே இருக்குது, அங்கேயே அரேஞ்ச்மெண்ட்டில் குளிச்சிடுறோம். அப்படி இல்லைன்னா ரூம் எடுத்து தான் குளிச்சாகணும், வேறு வழி கிடையாது. திருப்பதி நடந்து வர்றதுன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக ஈஸி கிடையாது, ரொம்ப ரிஸ்கானது தான். வேன் வச்சு கேங்கு பார்த்தீங்கன்னா போன வாட்டி கூட இந்த வாட்டி கூட வந்தாங்க. அவங்க வந்து ஆக்சுவலி போன ஒரு 10 நாளைக்கு முன்னே போயிட்டாங்க. என்னை கூப்பிட்டாங்க, பட் எங்களால் அந்த டைம் போக முடியல. சரி பார்க்கலாம், பெருமாளோட அனைத்து ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைனால நடைப்பயணம் போயிட்டே இருக்கு.
வேலூர்லேருந்து 40 கிலோமீட்டரில் அமைந்துள்ள இந்த மண்டபம் சித்தூர். வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் ஸ்ரீமதி சாந்தா ரகுராம் இதுதான் கல்யாண மண்டபம். நல்ல நவீனகரமாக இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இலவசமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு, பெருமாள் பக்தருக்கு இவங்க இலவசமாக அன்னதானம், நம்ம நைட்டு தங்கக்கூடிய வசதி, ஃபேன், நல்ல பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப பெரிய மண்டபம். இந்த மண்டபம் தான் நம்மளுக்கு வந்து அழகாக நம்மளுக்கு தங்கறதுக்கான வசதி இவங்க பண்ணித்தராங்க. வருஷ வருஷமேங்க. நீங்களும் நடைப்பயணம் போனால் கண்டிப்பாக இந்த மண்டபமே பயனடைங்க. ரொம்ப அழகாக பண்ணித்தராங்க. நல்ல பெரிய மண்டபம்.
அவ்வளோ வேகமாக இருக்காது அப்படியே ரொம்ப மூவ் ஆகுது, மெதுவாக ஈஸியாக. ஒரு ஃபோட்டோ எடுப்பா.
அதுதான் அங்க போய் நடந்து போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
நம்ம திருப்பதி நடைப்பயணம் தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சனிக்கிழமை கிளம்பணும். சனி ஞாயிறு, இன்னைக்கு திங்கக்கிழமை ஆயிடுச்சு. நாங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் தான் நடந்திருக்கோம் மொத்தத்து. இன்னும் திருப்பதிக்கே 60 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ரீவாரிமெட்டிலேருந்து இன்னும் நடக்கணும். அந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸ் ஏறணும். அதான் மொத்தமே 130 கிலோமீட்டர். அழகிய ஒரு நடைப்பயணம் தான் போயிட்டுருக்கோம். திருப்பதி 57 கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் நாங்கள் 57.